Hi, good afternoon. இன்னைக்கு நாங்கள் வந்து டம்ப்ளிங் செய்ய போகிறோம். என்னோட பசங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குண்டான திங்ஸ் வந்து ஒன்று இருந்துச்சுன்னா ஒன்று இருக்காது. நேற்று கிராசரி ஸ்டோர் போய் தேவையான எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன தேவைன்னு வந்து நான் காட்டுறேன். ஒரு கேபேஜ், இதில் நம்ம எவ்வளோ வேணுமோ வெட்டி போட்டுக்கலாம். மஸ்ட்டாக வந்து இது தேவை. அப்புறம் க்ரீன் ஆனியன், இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெயின் பார்த்தீங்கன்னா இந்த டம்ப்ளிங் ஷீட்டு நம்மளே மேக் பண்ணலாம். நாங்கள் வந்து கடையிலே வாங்கிட்டோம் அந்த டம்ப்ளிங் ரேப்பர்ஸ். ஸோ இது வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சிடணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து எடுத்து வெளியே வச்சிட்டோம்னா அந்த ஷீட் வந்து தனித்தனியாக வந்துடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மீட்டு, நான் வந்து இன்னைக்கு சிக்கன், இது இதுக்கு பேர் வந்து கிரவுண்டு சிக்கன் வந்து ஒரு டப்பா வந்து வாங்கியிருக்கோம். இதை தான் போட போகிறோம். அடுத்து வந்து இஞ்சி, இதை வந்து வெட்டிடணும். அப்புறம் ஆனியன், இதெல்லாம் வந்து நான் வெட்டி வச்சுக்க போகிறேன். ஸோ ஜஸ்ட்டு வந்து எப்படி மேக் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் இப்போ கா பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸை நீளமாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி பீஸாக வந்து நறுக்கிக்கணும். ஏன்னா இது வந்து சட்டுன்னு வேகாது. இந்த கேபேஜ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கனால குட்டி குட்டியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். முட்டைக்கோஸ் தான் மெயின் இன்க்ரீடியன்ஸு. அந்த ஃப்ளேவர் வந்து ஆவியில் வேக வைக்கிறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காண்டி தான். ஸோ பாருங்கள், முட்டைக்கோஸ் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிட்டேன். இவ்வளோ அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா இன்னும் நிறைய இது போட போகிறோம், அதுக்காண்டி தான். ஒரு பஞ்ச் க்ரீன் ஆனியன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வெட்டி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. அதை வந்து தண்ணியில் போட்டோம்னா மறுபடியும் வந்து க்ரோ ஆகும். ஸோ அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். க்ரீன் ஆனியனும் வந்து பொடியாக நறுக்கியாச்சு. அடுத்து கொஞ்சமாக இஞ்சியை வந்து குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துட்டு வெங்காயம் வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். அதையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நாம் ஏற்கனவே நறுக்கி வச்ச ஜிஞ்சர் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வதக்கிட்டு
இந்த டைமில் கிரவுண்ட் சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா குக் பண்ணணும். இது வந்து ஃப்ரெஷ் மீட்டு தான், ஆனால் கிரவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக குக் ஆகிற வரைக்கும் வேக விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா கறி மசால் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். தமிழ் பக்கத்துலேயே நின்றுட்டு பார்த்துட்டே இருக்கான். அவனுக்கு வந்து காரமாக வேணாம் வேணான்னு சொல்லி அழுதுட்டு இருக்கான். நான் வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணேன், ரொம்பலாம் நான் ஆட் பண்ணலை. ஏன்னா எனக்கு தெரியும் பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ ஃபுல்லாக ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணலாம். நான் வந்து பெப்பர் கிரைண்டர் வச்சுருக்கேன். ஸோ அதனால் ஃப்ரெஷ் பெப்பரை இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சோம் பார்த்தீங்களா முட்டைக்கோசு, அதை வந்து இப்போ ஆட் பண்ணணும். அது கூடவே க்ரீன் ஆனியனையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வதக்கக்கூடாது, ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிட்டா மட்டும் போதும். ஃபுல்லாக வதங்கினோன்னா அது வந்து பொரியல் ஆகிடும். மிக்ஸ் மட்டும்தான் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ எல்லாத்தையும் இந்த மிக்சிங் பவுலில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா மசாலா எல்லாம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டுன்னு நல்லா இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலி முட்டைக்கோசை வதக்கக்கூடாது. சரி, பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால வேகலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டுனா வதக்கலாம் இல்லை, லைட்டாக அந்த ஹீட்லேயே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து டம்ளிங் மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதான் டம்ளிங் ரேப்பர், நான் கடையில் தான் வாங்கினோம். இது வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுட்டேன் முன்னாடியே. இதை ஓப்பன் பண்ணோன்னா குட்டி குட்டி ஷீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாம் நல்லா எடுத்துகிட்டு வந்துருச்சு, அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஷீட் வந்து நல்லா எடுக்க வந்துடும். இந்த ஓரத்தில் லைட்டாக நம்ம வந்து தண்ணி அப்ளை பண்ணிக்கலாம், ஏன்னா அப்போ தான் ஒட்டும், அதுக்காண்டி தான். இதுலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம உள்ளே வச்சுருவோம், ரொம்ப வைக்கக்கூடாது, ஒரு ஸ்பூன் வச்சா போதும். வச்சுட்டு இதை வந்து நல்லா ஒட்டி விடணும், அவ்வளோதான். இப்படி நல்லா ஒட்டிட்டு மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. அந்த நம்மளுக்கு ஒரு டிசைன் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. நல்லா அப்படி அமுத்தி விட்டுடணும். ஸோ இங்கே பாருங்கள், டம்ப்ளிங் ஒரு ஷீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம மேக் பண்ணிக்கணும்.
Dumpling. Dumpling is ready.
ம்
Delicious dumpling.
Yeah, delicious.
இந்த மாதிரி தான் டம்ப்ளிங் ஷீட்டுக்குள்ளே அந்த ஃபில்லிங் வச்சுட்டு சுற்றி சுற்றி வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
ஸோ இங்கே பாருங்கள், எல்லா டம்ப்ளிங் ஷீட்டையுமே நான் ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். எத்தனை இருக்குன்னு நான் எண்ணலை, இவ்வளோ தான் வந்திருக்கு. எப்படியும் ஒரு முப்பதுக்கு மேலே இருக்கலாம், அதுதான் நினைக்கிறேன், முப்பதுக்கு மேலே இருக்கும். இது அப்படியே நான் இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக ஆயில் போட்டு பேன் ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியதான்.
நம்ம கொழுக்கட்டை செஞ்சுட்டு வேக வைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒன்று ஒன்றா தான் வச்சு வேக வைக்கணும். ஒன்று ஒன்று நிறைய எடுத்து வச்சிட்டோன்னா என்ன ஆகுதுன்னா அந்த டம்ப்ளிங் வந்து மிக்ஸ் ஆகி ஒட்டிக்குது. ஸோ அதனால் சிங்கிள் சிங்கிள் லேயராக தான் எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சு வேக வைக்க போகிறோம். பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பிளேட்டை உள்ளே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்தால் போதும், இல்லைன்னா ஒரு டென் மினிட்ஸ் வச்சா போதும். வந்து சூப்பராக டம்ப்ளிங் ரெடி ஆகிடும். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக ஆவி வந்து ஃபுல்லாக வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். பட் எனக்கு தெரியும் டம்ப்ளிங் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும், அதுக்கு மேலே எடுக்காது. ஏற்கனவே நம்ம அந்த மீட்டெல்லாம் வந்து நல்லா குக் பண்ணி தானே வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை நான் லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு ஆயில் கொஞ்சமாக ஒரு பேனில் சேர்த்துட்டு லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த டம்ப்ளிங்கை வந்து வச்சுட்டு நம்ம வந்து லைட்டாக ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி லைட்டு ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துட்டா சூப்பரான டம்ப்ளிங் வந்து கெச்சப்போடு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து இதை ஏர் ஃப்ரையரில் வச்சு கூட ட்ரை பண்ணலாம், அப்பவும் வந்து சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு கொடுத்துட்டேன், அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நானும் சாப்பிட போகிறேன். ஏன்னா எனக்கும் டம்ப்ளிங்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பத்து பதினஞ்சு கூட சாப்பிட்டுடுவேன், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கெச்சப்போட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் ஹோம்மேடுனா நம்ம சொல்லவே தேவையில்லை. கடையில் வாங்குறதை விட நாமளே செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கும் வந்து சூப்பராகவே வந்திருக்கு. இது வந்து நாங்கள் கொரியாவில் இருக்கிறப்ப வந்து சாப்பிட்ருக்கோம். அங்கே வந்து மந்துன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நேமில் வந்து சொல்லுவாங்க. நம்ம ஊரில் மோமோஸுங்குவாங்க, இங்கே வந்து டம்ப்ளிங் அப்படின்னு சொல்லி தான் கடையில் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஈவினிங் போல் ஃப்ரெண்டு வீட்டில் பர்த்டே பார்ட்டிக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். ரெண்டாவது பொண்ணுக்கு பர்த்டே. ஏற்கனவே ஃபஸ்ட்டு பாப்பாவோட பர்த்டே வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ வந்து அவங்க தான். ஸோ அவங்களோட செகண்ட் டாட்டருக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. ஸோ அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம்.
Karthikeyan! Where Kartika? Kartika. I don't know. One, two, three, four, five, six, seven. Papa, there's seven candles. One, two, three, four, five, six, seven. You don't have to take one. Seven forty.
Hey, let's see here, see here, see here, okay?
அவ தெரியல. Come this side now. Adya, இங்க ஆ.
Ah, one more time.
Tamil இங்க வா.
Hey, see, see, Sadhana வா.
One more time, எல்லா கிட்ஸும் வாங்க.
ரெடி?
நான் சொல்றேன். தெரியல, நீ தானே எடுத்து வச்ச.
சீஸ் சொல்லும் போது சொல்லணும். ஓகே, நீங்க என்ன சொல்லணும்?
யார் யாருன்னா அவங்க குழந்தை நினைச்சுக்கிறீங்களா? வாங்க.
ஏய், சீஸ் சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்லணும்? பட்டர். ஓகே,
அது என்ன பட்டர்? அப்பதான்
இப்படி வந்துரு. அவன் போட்டோ வரல. பின்னாடி பின்னாடி பின்னாடி. ஆ பாப் பேபி.
நல்லா சிரிங்க சிரிங்க சிரிங்க. வீடியோ எடுத்து
ஃபோக்கஸ் பண்றீங்க. ஏன்னா அந்த கேக்கை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி அப்படி அப்படி ஒரு அப்படி ஒரு போஸ்ட் மட்டும் கொடுங்க. ஏங்க, அந்த யூடியூப்ல கீழே டேக் மட்டும் போட்டோகிராஃபர் பிரவீன்
போட்டலாம் போட்டலாம். இல்ல நான் எப்ப போடுவேனே தெரியல.
டேக் பண்ணும்போது
Happy birthday to you.
Blow the candle, blow, blow, blow.
Happy birthday dear Veda. Happy birthday to you. One, five, six.
Okay, birthday birthday girl, உன் வேலை முடிஞ்சிருச்சு, வெளியில வா.
எல்லா கேக் ஆளுக்கு ஒரு கை அள்ளிக்குவாங்க. எதுவும் வேணாம்.
சுரேஷ் சுரேஷ் ஐயோ.
Off, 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 off. Wait, wait, wait.
யாருக்கு சொல்ல போற?
இந்த ரெட். தமிழ் தமிழ்.
ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு.
தரேன் தரேன் தரேன்.
இந்த சிந்து.
உனக்கு பெருசா சின்னதா?
தமிழ் எங்கடா போற?
ஆ, இவங்கெல்லாம் ஆயிட்டா அதுக்கப்புறம் உனக்கு தரேன், சரியா? உனக்குமா?
அங்க எங்கடா கொடுக்குற? இங்க வா தமிழ், இங்க கொண்டு வா.
கேக் கட்டிங் முடிச்சதுக்கப்புறமா பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க டின்னருக்கு. ஸோ எல்லாரும் வந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீஸ் பீஸா வந்து இருந்தது. ஸோ அதை தான் வந்து மோஸ்ட்லி லைக் பண்ணுறாங்க, நிறைய சீஸ் போட்டு. மித்தவங்களுக்குலாம் வெஜ் பீஸா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து பீஸா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பணும். வீட்டில் நாங்கள் பீஸா வாங்கினாலே பசங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவோம், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிடணுன்ட்டுன்னு. பட் இங்கே வந்து அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அதனால் இஷ்டத்துக்கு வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழும் பாருங்கள், அவனை கையிலேயே பிடிக்க முடியல. ஒரு ஓரமாக உட்காந்துட்டு வெறும் சீஸ் பீஸாவாக எடுத்து சாப்பிட்றான். ஆனால் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை. ஸோ சம்டைம்ஸ் வந்து வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லுவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.